ஆனைக்கோட்டை, அதை விட வல்வெட்டித்துறை, பருத்துறை போன்ற பிரதேசங்களை தான் எள்ளுப்பாகு வந்து ஸ்பெஷலா மக்கள் வந்து விரும்பி வாங்குறது.
ஒரு சிலர் வெள்ளை வேணுமென்று தான் நிற்கணும்.
ஆனா எது நல்ல
அது வெளிநாடுகளுக்கு கண்டா 2 நாளைக்கு முதல் தந்திரமெண்டா நான் 2 வயலில் போட்டுட்டு போட்டால் அது ஒரு மாதம் பழுதாகாமல் இருக்கும்.
அப்ப புலம்பெயர் தேசம் வரைக்கும் வியாபித்திருக்கேன்.
எல்லாம் வியாபித்து போகுதம்மா. கையால் இடிக்கிறவங்களை தானம்மா, மெஷின் தானே இடிக்கும்.
ஓ, மிஷினரி தான்.
ஓ,
ஆனா எது பதம் கூட வரைக்கும் கண்ணா எள்ளுப்பாகு என்று சொல்ற அந்த அதுக்கு ஒரு அடையாளப்படுத்துறது உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கு. ஏன்னா நீங்கள் உற்பத்தி செய்து போட்டு.
தெய்வத்துக்கு அடுத்ததா தொழிலைத்தானம்மா நம்புறேன்.
நேர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா யாழ்ப்பாணத்துல ஆனைக்கோட்டையில தான் நிக்கிறேன். அதாவது ஆனைக்கோட்டையில வந்து எள்ளுப்பாகு உற்பத்தி செய்யற கண்ணா உற்பத்தி நிலையத்துக்கு தான் நான் இங்க வந்து நிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், எள்ளுப்பாகுன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய பாரம்பரிய உணவுகள்ல மிக முக்கியமான ஒரு பொருளாக இந்த எள்ளுப்பாகு சொல்லப்படுகிறது. ஆனா எள்ளை பயன்படுத்தி ஒரு தயாரிக்கப்படுகிற ஒரு இனிப்பான ஒரு பாண்டம் தான் இந்த எள்ளுப்பாகு. எங்களுடைய யாழ்ப்பாணத்தவர் வந்து எள்ளுப்பாக வந்து செய்யணும். அதிகமாக வந்து யாழ்ப்பாணத்தவர் தான் இந்த எள்ளுப்பாகு செய்யறது வந்து ஸ்பெஷல். யாழ்ப்பாணத்திலையும் குறிப்பாக ஆனைக்கோட்டை, அதை விட வல்வெட்டித்துறை, பருத்துறை போன்ற பிரதேசங்களை தான் எள்ளுப்பாகு வந்து ஸ்பெஷலா மக்கள் வந்து விரும்பி வாங்குறது. அதுல இன்றைக்கு ஆனைக்கோட்டையில எள்ளுப்பாகு தயாரிக்கிற கண்ணா உற்பத்தி நிலைய உரிமையாளர் தான் நான் இப்ப சந்திக்க வந்திருக்கிறேன். அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமா இருக்கிறேம்மா,
ஓகே, எப்படி போகுது உங்களோட வேலையெல்லாம்?
நல்லா போய்கொண்டிருக்கோம்மா.
நல்லா போய்கொண்டிருக்கு. சரி, இப்ப எவ்வளவு காலமா நீங்க இந்த தொழில செய்றீங்க?
நாங்கள் 1987ஆம் ஆண்டுலேருந்து செய்ய தொடங்கினாங்கள்.
87
87 வெண் செயலுக்கு கொஞ்சம் நிப்பாட்டி பிறகு நிலைமை சீருற தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம்.
இப்ப வரைக்கும்.
ஓ,
சரி, அப்ப உங்களுக்கு எள்ளுப்பாக செய்ய வேண்டும் என்ற ஐடியா எப்படி வந்தது? இந்த தொழில் செய்யணும் என்ற விருப்பம் என்ன வந்தது?
விருப்பம் வந்தது எங்களோட அக்கா சரியான அவர் வேலையை விட்ட உடனே கஷ்டமான நிலையில் இருந்தது. அப்போ என்ன கணவர் யாழ்ப்பாணத்தில் கடை வச்சிருந்தவர். அவர் வந்து சொன்னார், உங்கள் பருத்தித்துறை எள்ளுப்பா யாழ்ப்பாணத்தில் நல்லா விற்பனை போய்கொண்டிருக்கு, நீங்கள் செய்து தாங்கோ, நாங்கள் கொண்டு உங்களுக்கு விற்று போட்டு காசு கொண்டாந்தாருன்னு அவள் ஓம்பட்டு சொல்லி 2 நாள் தயாரித்து தந்தா.
வீட்டுக்காரர்.
3 நாள் தனக்கு இயலாதுன்னு சொல்லி போட்டா. ஆனால் பார்த்தா அதில் நல்ல வருமானம் வந்தது. அப்போ உடனே நான் அவள் விட்டுட்டாதானே வேண்டாமண்டு நாங்கள் செய்வோமண்டு ஆண்டிலிருந்து விடாமல் செய்து கொண்டு வாரோம்.
தொடர்ந்து இப்ப வர செய்து. சரி, அப்ப குறிப்பா வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில எல்லா இடத்துலயுமே எள்ளுப்பாகு உற்பத்தி செய்யணும்.
ஓ
அதே ஆனைக்கோட்டை எள்ளுப்பாகுன்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் இருக்கு. அதுல
ஓ தராதரம் நாங்கள் வந்து ஒரு கலப்படம் எதுவும் செய்கிறதில்ல. தனியாக எள்ளு, அந்த எள்ளையும் ஊற விட்டு கல் மண்ணெல்லாம் வடிவு அரிச்செடுத்து பிறகு உரல்ல போட்டு துவைச்சு வெயிலில் காய விட்டு பேந்து இளம்பதத்தில எல்லாம் கசக்கி அந்த தவிடெல்லாம் புடைச்செடுத்து பிறகு திரும்ப காய விட்டு அதை நல்லா நல்லா முருக விட்டு பேந்து பனங்கட்டியும் சீரகம் மிளகும் இந்த எள்ளை திரித்து கிரைண்டரில் திரிப்போம். சீரகம் மிளகு வறுத்து அரித்து மாவாக போடுவோம். பனங்கட்டி உடைச்சு கூதெல்லாம் எடுத்து போடுவோம். நாங்கள் சீனியோ அல்லது அரிசி மாவோ எந்த கலப்படமும் செய்கிற
இல்ல, ஆனா சில இடங்கள்ல வந்து மாக்கள் போடுறது என்ன அந்த மாதிரி.
போடுறவ நாங்கள் போடுற இல்லை. போடாதபடியாக எங்களோட தொழில் நல்ல முறையில் நடந்து கொண்டு இருக்கோம்மா.
அதுல அதான் உங்களோட இதுல ஸ்பெஷலா இருக்கு. என்ன அந்த காலத்துல இருந்து இப்ப வர ஒரே மார்க்கெட்லயே இருக்குது.
ஓ ஓ மார்க்கெட் ஒரே மாதிரியே இருக்கு.
சுப மாறாதாலதான் என்ன இப்ப ஒரே தரத்துல செய்யறதால ஆர்டர் போய் கொண்டிருக்குது.
ஓ ஓ
அப்ப எள்ளு எல்லாம் அங்கே இருந்து எடுக்கிறீங்க நீங்க?
எள்ளு முதல்ல ஒரு பெரிய ஐயா எள்ளு கொள்ளனவு செய்து விற்கிறவர், அவர்கிட்ட நம்ம வாங்கினாங்கள்
எங்க இங்க யாழ் மாவட்டத்துக்குள்ளேவா?
யாழ் மாவட்டத்தில். பேந்து விட்டுட்டு அவர் இங்கே டவுனுக்கே இருக்கிறவர். இப்போ இங்கே இருக்கணும் எள்ளு விற்கிற ஆட்கள் பெரிய பணக்காரர் இருக்கணும். எள்ளு கொள்வனவு செய்து அவை விற்பனவு செய்யணும். அவைகிட்ட போய் நாங்கள் ஒவ்வொரு நாளும் 25 கிலோ 25 கிலோ 25 கிலோ வாங்குவோம்.
ஒவ்வொரு நாளும் வாங்குவீங்க.
ஒவ்வொரு நாளும் வாங்குவோம்.
அப்ப ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை கிலோ எள்ளு வேணும் இப்ப செய்யறதுக்கு?
எங்களுக்கு ஒரு நாளைக்கு 25 கிலோ எள்ளு வேணுமாம்மா. கூட ஆர்டர் வந்தால் 30 கிலோ எள்ளு வேணும்.
Right right. இப்ப ஒவ்வொரு நாளுமே அதே இடத்துலதான் எடுப்பீங்க, எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரே இடத்துல எடுப்போம். இன்னும் ஒரு இடம் இருக்குது, அங்கே எள்ளு சரியில்லைண்டா அந்த இடத்துல போய் எடுப்போம்.
ரைட். அப்ப இங்க வந்து எள்ளு கருத்த எள்ளு பயன்படுத்துறீங்களா இல்லைன்னா
கருப்பும் இருக்கு, வெள்ளையும் இருக்கு.
எது இப்ப நீங்க பயன்படுத்துறது?
டேஸ்ட்டு கருப்பு, ஆனால் பார்வைக்கு வெள்ளை தான் கவர்ச்சியாக இருக்கும்.
அப்ப கருப்பு எள்ளு தான் நீங்க இங்க அதிகம்.
ஓ கருப்பு தானம்மா டேஸ்ட்டு.
அப்ப இந்த காலகட்டத்துல வந்து மக்கள் எதை அதிகமா விரும்பி வாங்கினோம் இங்க?
வாங்குவினோம், எல்லாரும் வாங்குவோம் விரும்பி.
ஓ, எந்த எள்ளு பாங்க? எதை கருப்பு வாங்கினோம்?
அது ஒரு சிலர் கருப்பை விரும்பி வாங்குவோம், ஒரு சிலர் வெள்ளை வேணுமென்று தான் நிப்பினோம்.
ஆனா எது நல்லம்?
ஓ கருப்பு தான் நல்லதம்மா.
எது நல்லம் ரெண்டுல? கருப்பு தான் நல்லம். என்ன கருப்புல எப்படி கருத்த எள்ளு வர்றதால அப்ப
ஓ ஓ கருப்பில் வந்து ஊட்டச்சத்து கூட, அது ஊரல்லு தான் கருப்பு, அதில் நல்ல ஊட்டச்சத்துகள் இருக்கு. இது அங்கால பன்னி எள்ளு, மற்றது அங்கே இந்தியாவில் இருந்து வாரது.
இருக்கிறதால வெள்ளை.
அப்படி வேறு நாடுகள்ல இருந்து எள்ளுகள் இறக்குமதி செய்கிறாங்க தானே.
சரி சரி. அப்ப நீங்கள் இப்ப கருத்த எள்ளு வந்து என்னது பனங்குட்டானா போடுறது?
பனங்குட்டான்.
வெள்ளை எள்ளுக்கு போடுறீங்களே ரெண்டு பாகம்.
வேறு எதுவும் போடுறீல்ல, சீரகம் மிளகும் பனங்குட்டானும் தான். பனங்குட்டானை நல்லா உடைச்சு ஒரு நாளைக்கு 75 80 பனங்குட்டான் எங்களுக்கு வேணும்.
அதெல்லாம் எங்க இருந்து இப்ப நீங்க எடுப்பீங்க?
பனங்கட்டி மார்க்கெட்டில் விற்கிது.
மார்க்கெட்ல இருந்து எடுப்பீங்க.
மார்க்கெட்டில் விற்கிது. அவ போய் ஆட்டோவில் எடுத்து கொண்டு வாரதாங்க. அவ போய் எடுப்பா, எள்ளுப்பா கொண்டு போகிறபடியன் எடுத்துரும்.
இப்ப
அப்படி எடுத்து கொண்டு வரணும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் தான் எடுக்கிறது. கொள்வனவு கூட செய்ய என்னட்ட மூலதனம் இல்லைன்னு வந்து நல்லா நிறையா சேர்த்து வைக்க. அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாங்கி கொள்ளுவோமோ.
அளவா இப்போ உங்கள்ட்ட வந்து இப்ப உற்பத்தி ஆர்டர் தரணும்னு சொல்லி சொன்னா எத்தனை நாளைக்கு முதல் தரணும்?
அந்த வெளிநாடுகளுக்குண்டா 2 நாளைக்கு முதல் தந்திரமெண்டா நான் 2 வயலில் போட்டால் அது ஒரு மாதம் பழுதாகாமல் இருக்கும்.
இப்ப பொதுவாகவே எள்ளு பாகு இப்ப நாங்க வாங்குறோம்னு சொல்லி சொன்னா எவ்வளவு நாளைக்கு இப்ப பழுதாகும்?
அது 2 கிழமைக்கு தனமாக இருக்கும்.
இப்ப நாங்கள் இப்ப இங்க வாங்குறது
ஓ, ஏனெண்டா அது ஒரு வெயில் காஞ்சோம்னா நாங்கள் கிள்ளி இடிப்போம். ஒரு வெயில் ரெண்டங்களுக்கு டெய்லி தேவை.
அப்ப அந்த வெயில்ல காய்றதை பொறுத்து தான் எள்ளு பாகு அந்த தன்மை இருக்கு.
பழுதாகாமல் இருக்கிறது. பச்சை எல்லாம் கொஞ்சம் காயாத தன்மை இருந்தால் அது புளிப்புத்தன்மை தாவிடும்.
அப்படி இப்ப நீங்க கடையில் இப்ப உள்ளூர் கடை எல்லாத்துக்குமே நீங்க அப்படி போடுறீங்களா?
ஓ, நாங்கள் போடுறோம். மார்க்கெட், லிங்கங்கூழ், ரோலக்ஸ் பேக்கரி, மாணிப்ப, இந்த ஃபுட் சிட்டி, தினேஷ் பேக்கரி, அப்படியே திருகோணமலைக்கு அனுப்புகிறோம், கொழும்புக்கு அனுப்புகிறோம்,
வெளி மாவட்டத்துக்கும் போகுது. வெளி மாவட்டத்திலயும் உற்பத்திகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு தானே?
ஓ வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம். அவியல் அங்கேருந்து ஃபோன் பண்ணி நான் அனுப்புகிறோம். கடத்தாசி பெட்டியில் போட்டு ஆட்டோக்காரன்ட்ட கொடுத்தா அனுப்பு.
இப்ப உங்களோட தொழில் வந்து புலம்பெயர் தேசம் வரைக்கும் வியாபித்திருக்கேன்.
எல்லாம் வியாபித்து போகுதம்மா.
அப்ப என்ன மாதிரி இப்ப உள்ளூர்ல வந்து குடுக்கறதுக்கு இப்ப எவ்வளவு கடையில கொண்டு கொடுப்பீங்க? இப்ப ஒரு எள்ளு பாகுக்கு எவ்வளவு?
ஆமாம், ஒரு பேக்கெட் 200 ரூபா கடைக்கு. இங்கே வீட்டில் வரைக்கும் 250 ரூபாயம்மா. இதுதான் எங்களுக்கு நயம், வீட்டில் வரவை கொடுக்குறது.
வீட்டுல வாரவை கொடுக்கறதா? கடையண்டா எங்களுக்கு எப்பயுமே வாடிக்கையா இருக்கிறதால.
ஓ, அவைக்கும் காசு வேணும் தானே. அப்போ அவைக்கு 200 ரூபா, இங்கே வர எல்லாருக்கும் 250 ரூபா.
அப்ப இங்க எத்தனை பேரை இப்ப நீங்க வச்சு வேலை செய்றீங்க?
நான் விழுந்து சுவையினப்பட முதல் 9 பிள்ளைகள் வேலை செய்தவ. இப்போ குறைஞ்சிட்டு நம்ம இப்போ நான் காலமையோட சேர்த்து 6 பேர் தான் நிற்கிறேன். 3 பேரும் மணியக்கா உங்களுக்கு சுகம் வரட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் வருவோம்ன்ட்டு நிற்கணும். அவை இன்னும் தெரியல.
அப்ப இப்ப தற்சமயம் 6 பேர் நிக்கிறாங்க.
6 பேர் நிற்கணும் தற்சமயம்.
அப்ப காலை என்னென்ன டைம் அவை வாரது? இப்ப காலமா பின்னேரம் ரெண்டு நேரம் வருவினமா?
இல்லை, காலமே துவைச்சு போடுற பிள்ளை தானே பிள்ளைகள் வெறுவினம். துவைச்சு அரிச்சு துவைச்சு போடுறவ பின்னேரம் இடிக்கிறாங்க. மிக்க கையால் இடிக்கிற தானம்மா, மெஷின் தானே இடிக்கிற.
ஓ, மிஷினரி தான்.
ஓ,
ஆனா எது பதம் கூடவா இருக்கும்? கையால செய்யறது நல்லமா?
கையால் செய்கிறது தான் டேஸ்ட்டு கூட.
அப்ப என்னத்துக்காக அப்ப நீங்க மிஷின்?
அவையால இயலாதம்மா, நெடுக உரல் இடிக்கலா.
இப்ப அவ பொதுவா எல்லா இடத்துலயுமே மிஷினரி தான் பயன்படுத்தணும் அப்படியா?
இப்போ எல்லாம் மெஷின் தானம்மா. அப்போ அதுக்கு அவைக்கு சரியான ஈஸி.
அதோட கிலோவும் கூட தானே என்ன?
ஓ,
அப்ப 25 கிலோ இல்லைன்னு சொல்லி சொன்னா எத்தனை எள்ளு பாகு வரும் அதுல?
25 கிலோவில் ஒரு கிலோவில் சாதாரணமாக தான் 10 பக்கெட்டு தான் நாங்கள் போட்டு பார்க்குறது. ஆனால் 12 பக்கெட்டு 13 பக்கெட்டும் எள்ளு நல்ல அந்த முத்து மாதிரி எள்ளு இருந்தால் எள்ளுப்பாக பொலிவாக வரும்.
பொலிவா வந்து. ஆஹா.
12 13 பக்கெட்டும் வரும். நாங்கள் சாதாரணமாக 10 பக்கெட்டை தான் போட்டு கணக்கு பார்க்குறது. அப்போ 25 கிலோ போட்டால் 5 கிலோ கழுவி போடும் அம்மா. கல் மண் முள் தூசு அது போயிடும்.
அது சரி.
20 கிலோ தான் பருப்பாக வரும். 20 கிலோ படித்தா நாங்கள் 200 பாக்கெட்டு கணக்கு போடுவோம். ஆனால் 210 220 225 வரும். அப்போ நாங்கள் சம்பளங்களையும் கொடுத்து
என்ன மாதிரி அவைக்கு வந்து நாள் கூலி தான் கொடுப்பீங்களோ?
ஒவ்வொரு நாளும் விடிய கொடுக்குறதம்மா சம்பளம். அதுகளும் என்ன போல சரியான கஷ்டப்பட்டவன்.
அப்ப எப்படி இப்ப பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்கள் அந்த பெண்களை தான் நீங்க வச்சிருக்கீங்க?
எல்லாம் பெண் தலைமைத்துவ குடும்பம்தான். எல்லாம் புருஷன் இல்லாத பிள்ளைகள்லாம் இருக்குது. ஓ, ஒரு ஆள் கல்யாணமே செய்யல, மற்றதெல்லாம் புருஷன் இல்லாத பிள்ளைகள். ஆனால் அவங்க அந்த மெஷினில் போடுற பிள்ளை மட்டும் குமர் பிள்ளை, மற்றதெல்லாம் இதுகள் தான்.
அப்ப
அப்படியே நாங்களை தான் நான் எடுக்கிறதம்மா.
என்ன அவைக்கும் நாங்கள் அவையோட தேவையை நாங்கள் பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும் தானே, என்ன நாங்கள் மட்டும் இல்ல அவையும்.
அவைக்குத்தான் நம்ம. ஓ, பிள்ளைகளுக்கோ நான் ஒரு வேற்றுமை காட்டுறேன். இந்த பிள்ளைகள் மாய்த்தான் அதான் அந்த 3 பிள்ளை இன்னைக்கு. இப்போ எங்களுக்கு எல்லாமே இதுதானம்மா.
அப்ப இதுல இருந்து வர்ற வருமானத்தை கொண்டுதான் நீங்க இப்ப உங்களோட குடும்பத்தை கொண்டு வர.
உங்களோட குடும்பமே வாழுதம்மா. அவர் மோசம் போயிட்டார். அவர் மோசம் போகணுன்னா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்தது எனக்கு. எந்த வித ஆதாரமும் எனக்கு இல்லை. அவர் இருக்கிறார் அவர் இருக்கிறாருன்ட்டு நான் எல்லாம் செலவழிச்சு விட்டுட்டேன்.
ஒரு நம்பிக்கை.
அப்போ அவரும் போகத்தான் எல்லாம் தெரிஞ்சு பிறகு இந்த தொழிலை முன்னெடுக்க வேணுமென்று இனி இதை ஒன்று செய்து எங்களால் இனி தலையெடுக்க இல்லாத தொழிலால் தான் நாங்கள் முன்னுக்கு வர வேணும் என்று இந்த தொழிலை நல்லா பிரிப்பிச்சு செய்து கொண்டு வர ஆக்களை நல்லா உதவி செய்தவை அம்மா.
நீங்க ஸ்டார்ட். இன்றைக்கு
லண்டன்ல இருக்கிற ஒரு பரமேஸ்வரி அம்மா தான் இந்த மிஷின் வாங்க காசு தந்தவா.
எடுத்து. ஆஹா.
அதை விட புங்குடுதீவில் ஒரு புள்ள, அப்பவும் எனக்கு சுகம் இல்லாமல் இருந்தது. அவ அந்த ஃபோன் நம்பரையும் பார்க்க மறந்துட்டேன்.
ம்.
அப்போ இப்போ அவ நேரடியாக போனில் கதைச்சு நான் நன்றியை சொல்ல முடியாமல் இருக்கு. காசு உணர்ந்து அந்த தம்பிக்கு நான் நன்றி சொன்னேன். நான் அவாவுக்கு சொல்ல சொல்லி அந்த பிள்ளையோட கதைக்க முடியாமல் இருக்கம்மா. 1 லட்சம் ரூபா தாண்டவா. இந்த அம்மா எள்ளு மெசேஜுக்கு தந்ததோட அடிக்கடி எள்ளுக்கு காசு இடைக்கிடை அனுப்புவா. இங்க வந்தா கொண்டு வந்து தருவா. அப்படி செய்து கொண்டுக்கிறா பரமேஸ்வரி அம்மாண்டு.
அப்ப உங்களுக்கு ஆரம்பத்துல வந்து மூலதனம் போடுறதுன்றது கடினமா தானே இருந்திருக்குமே. நான் இப்ப எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அப்ப அந்த சந்தர்ப்பத்துல உங்களுக்கு உதவிகள் செய்திருக்கிறேன்.
ஓமாம்மா. ஓ, எல்லாரும் செய்திருக்கிறோம் அம்மா.
அப்ப நீங்கள் இப்ப உங்களோட பொருளை வந்து உள்ளூர் உற்பத்திக்கு கொண்டு போய் சந்தைப்படுத்துறீங்களா? என்னன்னு சொல்லிச்சுன்னா கண்காட்சி நடக்கிறது தானே உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்குன்னு சொல்லி.
கண்காட்சிக்கு முதல் நான் கொண்டு போனேன். நல்ல ஆரோக்கியமா இருக்க நான் கொண்டு போறேன். நான் சண்டையில பாய்க்கெல்லாம் அடிக்கடி கொண்டு போவேன்.
அங்க என்ன மாதிரி வியாபாரம் நடக்குமா நல்லா?
நடக்கும். இப்ப அவியல் வந்தவங்க செல்வியக்காண்ட ஒரு ஆள் இருக்கிறா. அவ வந்து எடுத்து கொண்டு போய் தான் வச்சு அங்க விற்பான்.
அங்க விற்பனை செய்வா. அப்ப ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு அடையாளம், அதாவது கண்ணா எள்ளுப்பாகு என்று சொல்ற அந்த அதுக்குன்னு ஒரு அடையாளப்படுத்துறது உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கு. ஏன்னா நீங்கள் உற்பத்தி செய்து போட்டு கடை கடையா கொண்டு போய் கொடுக்க எல்லாரும் வந்து உடனே வாங்க மாட்டேங்க
ஓ, முதல் சும்மா தான் கொடுக்குறாங்க.
சும்மா.
ஓ, சும்மா லேபிள் அடிக்காம பேக் பண்ணி போட்டு கொடுக்குறாங்க. போக போகத்தான் எங்களுக்கு வருமானம் பெற ஆக்களும் பெற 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 லேபிள் அடிக்கணும். பேருந்து பிஹெச் வேறு வேறு தானே.
ஓ, பிஹெச் நாங்கள்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி செய்யணுமெண்டு எல்லாம் முன்னோடியாக செய்து கொண்டு வாரம்.
தொழிலை கற்பிச்சு
இன்னும் முன்னோடியாக செய்ய கடவுள் என்ன விட இல்லையம்மா. இப்போ ஒரு நேரம் தெரியாது, இது சுகப்படுத்த வேணும்.
சில வேலை சுகப்படுத்தும் சுகமா வரத்தானே வேணும்.
ஓ, இப்போ நான் விழுந்துட்டேன். அவ தான் இந்த சொந்தக்கார பிள்ளை, அவ தான் இதை எடுத்து தான் செய்து எங்களுக்கு ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு காசு கொடுக்குறா.
பொறுப்பா செய்யறா.
1500 ரூபா. என்ற ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பார்க்குறா, ஆட்டோ செலவெல்லாம் பார்க்குறா, மருந்து செலவெல்லாம் பார்க்குறா. சகலதம் சகலதம் முழுக்க அவவே பார்த்து கொண்டிருக்கிறா.
எல்லாமே இப்ப இந்த தொழில இருந்து வர வருமானத்தை கொண்டுதான் இப்ப உங்களை பாக்குறா.
ஓமாம், அந்த வருமானத்தை கொண்டு பார்க்குறா. அதோட மிச்ச பகுதியும் பிடிச்சி வச்சிருக்கிறா. சொல்றா, இவ்வளோ நாளும் உழைச்சி நீங்கள் என்ன வச்சு நீங்கள் எல்லாம் கண்டபாடு தானே செலவழிச்ச நீங்கள் அப்படின்னு சொல்லி அவ சிக்கனமா எல்லாம் செய்கிறா அம்மா.
பரவாயில்ல, இப்ப உங்களோட இடத்துக்கு நின்று செய்யக்கூடிய அளவுக்கு அவ இருக்கிறாதானே, அப்ப பிரச்சனை இல்லை.
ஓ, ஓமம்மா ஓமம்மா செய்கிறா.
அப்ப அதை தாண்டி இவ்வளவு காலம் இப்ப கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எத்தனை வருஷத்துக்கு, 25 வருஷத்துக்கு மேல செய்யறீங்க.
25 வருஷத்துக்கு மேல. ஓ
அந்த 25 வருஷமும் நீங்க இந்த தொழிலை செய்யக்குள்ள என்ன இந்த சமூகத்துல என்ன பிரச்சனைகளை நீங்க எதிர்கொண்ட நீங்க?
ஓ, ஒரு பிரச்சனையும் இல்லை. சமூகத்தில் எல்லாரும் நல்ல உள்ளப்பா மணியக்கா நல்லா செய்யுங்கோ அப்படி என்று தான் சொல்லுவேன். ஆனால் அந்த போட்டி என்றது எங்கேயும் இருக்குத்தானே.
இருக்குமோ?
போட்டி அப்போ என்னை பார்த்து பார்த்து வந்திருந்து பார்த்து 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 அவைகளும் வீடு வழியை செய்து செய்து இப்போ இந்த என்னட்டு எள்ளு பார்க்க வர வேலை மறைச்சி மறைச்சி குடிப்பிடும்.
செய்து செய்து
ஓ, நான் அதுகளை எல்லாம் ஒன்றும் கணக்கில் எடுக்கிறேன் இல்லையா?
எங்கட தரம் குறையாம இருந்தா அது எப்பயும் வரும் தானே.
ஓ, எங்கட விலப்படு தானே என்று நாங்கள் விற்று கொண்டிருப்போம்.
அவையும் உழைக்கிறது.
ஓ, நான் தெய்வத்துக்கு அடுத்ததா தொழிலைத்தான் அம்மா நம்புறேன்.
அப்ப கண்ணா எள்ளுப்பாகு கண்ணாண்டு பேர் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
கண்ணா என் மகன், ஒரே ஒரு மகன், நல்ல சீராக இருந்தவர். வேலைக்கெல்லாம் போய் கல்யாணம் செய்தவரும் அவருக்கு நரம்பு தளர்ச்சி வந்துடுதம்மா. அதோட எங்கட குடும்பம் அல்லோல கல்லோலப்பட்டு போச்சு.
விளங்கு.
அவற்றை பேர் தான் கண்ணா.
அதாலதான் கண்ணா எள்ளுப்பாகு உற்பத்தி நிலையம். அப்ப என்ன மாதிரி இப்ப நீங்க இல்லாத காலத்துல வந்து அவை தொடர்ச்சியா செய்வினமா?
ஓ, அவை தான் செய்ய போயினோம். மருமகள் பிள்ளை, பேர பிள்ளை அதான் செய்ய போறேன்.
ஓ,
அவைக்கு தான் கொடுக்க போறேன்.
இப்ப வேற ஒருத்தரும் இல்ல தானே, ஒரு மகன் தானே என்ன?
ஒரு மகன், அவருக்கு 2 ஆம்பளை பிள்ளை. அதில் அந்த ரெண்டாவது நல்ல சுட்டி அதெல்லாம் செய்யும். அப்போ பள்ளிக்கூடம் படித்து முடிக்க செய்யட்டுமென்று இருக்கிறேன்.
அது கண்ணா எள்ளுப்பாகு அழியாம இருக்கத்தானே வேணுமே.
ஓ,
சரி, அப்ப சரிம்மா, அப்ப இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம் அம்மா.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், எள்ளுப்பாகு உற்பத்தி செய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு குடும்பத்தை கொண்டு நடத்துற எள்ளுப்பாகு உரிமையாளரை நான் இன்றைக்கு சந்திச்சு கதைச்சிருந்தேன். அவட வாழ்வியல் முறைகள் எல்லாம் எப்படி இருக்குது, இங்க என்ன மாதிரி எள்ளுப்பாகு செய்யறா என்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தேன். அது மாத்திரம் இல்லாமல் அம்மா வந்து தான் தனக்கு கீழே பெண் தலைமைத்துவத்தை கொண்ட பெண்களை வச்சுதான் இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப தன்னுடைய தேவையை கருதி, அது மாத்திரம் இல்லாமல் அவையிட தேவையையும் கருதி அவர்களை தொழிலுக்கு எடுத்து அவையிட தேவையும் பூர்த்தி செய்ய, குடும்ப தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில வந்து அம்மா அந்த நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிறா. அம்மாட முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
மற்றும் ஒரு அடையாள நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.